கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நண்பர்களே இல்லாத மனிதர்களை பார்க்க முடியவில்லை. எல்லாருடைய வாழ்க்கையிலும் நண்பர்கள், சொந்த பந்தங்கள், உறவுகள் என்று எல்லோரோடும் கூட ஒரு பிணைப்பான ஒரு ஐக்கியத்திலே தான் மனிதனுடைய வாழ்க்கை பயணம் நடந்து கொண்டிருக்கிறது இல்லையா? எல்லாம் சரிதான். ஆனால் இன்றைக்கு சிலருடைய வாழ்க்கையில இருக்கிற உறவுகள் மூலமாக, ஒரு ஐக்கியத்தின் மூலமாக தேவனை அறிந்து கொண்டவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பரிசுத்தம் இழந்து போவதற்கும், ஜெப வாழ்க்கை தடையாவதற்கும், இன்றைக்கு தேவனுடைய சித்தத்தை நம்முடைய வாழ்க்கையில் அனுபவித்து கொள்ள முடியாமல் செயல்படுத்த முடியாமலும் இருப்பதற்கு அப்பேற்பட்ட சில நட்புகள், சில உறவுகள் இன்றைக்கு தடையாக இருக்கிறபடியினால் அப்பேற்பட்டவர்களை விட்டு நீங்கள் விலகி வந்து விடுங்கள் என்றும், அவர்களோடு கூட சேர்ந்து செயல்படாதீர்கள் என்றும் வேதம் நமக்கு அறிவுரை சொல்லுகிறது. வேதத்திலே நீதிமொழிகளின் புஸ்தகம், 1 கொரிந்தியர்களின் புஸ்தகம், சங்கீதங்களின் புஸ்தகம் என்று அந்த காரியங்களை எல்லாம் நம்ம தியானித்து பார்த்தோம்னா ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்ன தெரியுமா? நம்ம அலப்புகிற வாய் உடையவர்களோடு கூட சேரக்கூடாது என்றும், மதுபான பிரியர்களோடும் போஜன பிரியர்களோடு கூட இணையக்கூடாது என்றும், விக்கிரக ஆராதனை செய்கின்றவர்களோடு, உதாசீனப்படுத்துகின்றவர்களோடு, வேதத்துக்கு கீழ்ப்படியாதவர்களோடு, பொருளாசை உடையவர்களோடு, கபடான காரியங்களுக்கு இடம் கொடுக்கின்றவர்களோடு, கொள்ளை பொருளை இன்றைக்கு தேவன் விரும்பாத காரியங்களிலே ஈடுபடுத்தி அப்பேற்பட்ட இச்சைகளுக்கு தன்னை அர்ப்பணித்து செயல்படுகின்றவர்களோடு, கலகக்காரர்களோடு நாம் சேராமல் அவர்களை விட்டு விலகி இருப்பது நம்முடைய பரிசுத்த வாழ்க்கைக்கும் ஜெப வாழ்க்கைக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் சித்தத்தை செய்வதற்கும் அது பிரயோஜனமாக இருக்கும் அவர்களோடு சேராமல் இருந்தால். நீங்க சொல்லலாம், அப்படின்னா நம்ம அவங்களெல்லாம் ஒதுக்கி வைக்கணுமா? இல்லை, அவங்கள நேசிக்கணும், அவங்களுக்காக ஜெபிக்கணும். ஏன்னா சத்துருக்களை நேசிக்க சொன்னவரும் அவர்தான். பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யவும் சபிக்கின்றவர்களுக்காக நம்ம ஜெபம் பண்ண எல்லாம் கற்றுக் கொடுத்தவரும் நம்முடைய தேவன்தான். ஆகையினால் பாவி என்று யாரையுமே நாம் ஒதுக்கி வைக்க கூடாது. பாவத்தை வெறுத்து பாவிகளை நேசிக்க வேண்டும், அவர்களுடைய ரட்சிப்புக்காக ஜெபிக்க வேண்டும். ஆனால் அவர்களோடு இணைந்து நீங்களும் செயல்படுகிற போது உங்களுடைய சுபாவங்கள் மாறி போவதற்கு பல இன்றைக்கு காரியங்கள் அதற்கு சாதகமாக இருக்கும். இப்போ இந்த அலப்புகிற வாயன் என்று நம்ம சொன்னோம்னா தேவையான காரியம் எதுவுமே பேச மாட்டாங்க, பிரயோஜனமானவைகளை பேசவே மாட்டாங்க.
அவங்களுடைய பேச்சுகள் அத்தனையும் வீணானவைகளாக, பொழுதுபோக்குக்கு பேசுகின்றவர்களாக, மற்றவர்களை பரியாசம் பண்ணுகின்றவர்களாக, உலக கதைகளை வீணாக பேசி பேசி நாட்களை வீணாக கிரயம் செய்கின்றவர்களாக இருக்கிறவர்களோடு நீங்க இணைந்தால் என்னவாகும்? உங்க நேரமும் வீணாக போகும், உங்க வாழ்க்கையும் அப்படியாக மாறிவிடும். இன்னும் போஜன பிரியர்களோடு மதுபான பிரியர்களோடு இணைகின்ற பொழுது அவ்விடத்துல தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படும் ஒரு பக்கம், நம்முடைய சுபாவங்களும் அதே போல் மாறிவிடாது என்பதற்கு என்ன நிச்சயம் இருக்கிறது? விக்கிரக ஆராதனை செய்கிறவங்க, பொருளாசை உடையவங்க, இன்னும் தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படியாதவங்க, இப்பேற்பட்டவர்களோடு நாம் இணைந்து கரங்களை கோர்த்தோமே ஆனால் நம்முடைய வாழ்க்கையும் அதே போல மாறிவிடும் அன்றோ? தேவனுடைய சித்தத்துக்கு நம்முடைய வாழ்க்கை முரண்பட்டதாக மாறிவிட்டால் என்னவாகும்? அன்பு ஜனமே, ஆகையினால் தான் தேவன் நம்மை எச்சரிக்கின்றார். என் தேவனுடைய பிள்ளைகள், நம்ம யாவருமே நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு என்ன கற்றுக் கொடுத்திருக்கின்றாரோ அதன்படி வாழ்வதற்கும் யாரோடு நம்ம இணைந்து செயல்பட வேண்டும் என அவர் விரும்புகிறார் தெரியுமா? இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நமக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு. கிடையாது. அநேக நண்பர்கள் இன்றைக்கு ஆமானை போல குழிகளை வெட்டுகின்றவர்களாக இருக்கிறாங்க, தேவைக்கு பழகுகின்றவர்களாக இருக்கிறாங்க. நம்ம கிட்ட நல்ல ஐஸ்வர்யங்கள், நம்ம அவங்க கிட்ட அவங்களுக்கு செலவு பண்ற மாதிரி ஒரு கேரக்டர் நமக்குள்ள இருந்துச்சுன்னா நம்ம கூட ஒட்டிட்டே இருப்பாங்க. ஆனா நம்ம வாழ்க்கையில எதுவுமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. அவங்கள போல நம்ம ஒரு என்ஜாய்மெண்ட் மூட்ல இல்லாம ஒரு சைலண்ட் கேரக்டரா இருந்து பாருங்க, அதுக்கும் நம்மளை வந்து குறை சொல்லி பழி பேசி தனித்து நம்மளை எல்லா விதத்திலும் ஒதுக்கி ஓரம் கட்டி அதே மாதிரிப்பட்ட ஒரு நிலைமையில நம்மை தள்ளி விடுவாங்க. நண்பர்கள் எல்லோருமே இன்றைக்கு பச்சோந்தி போலதான் இருக்கிறாங்க, உறவுகளும் அப்படிதான் இருக்கிறாங்க. ஆகையினால் நீங்கள் ஐக்கியம் வைக்கும் முன்பதாக நிதானித்து யோசித்து தேவனுடைய இரக்கத்தின் கிருபையினால் கர்த்தருக்கு பிரியமான ஒரு தாவீதுக்கு நல்ல ஒரு நண்பன் இருந்தார் இல்லையா, யோனத்தான். அதே போன்று நம்ம வாழ்க்கையில முடிந்த அளவிற்கு நீங்க தேவனுக்குள் நிலைத்திருக்கணும்னா அதே போன்று தேவனுடைய அன்போடு கூட இருக்கிறவர்களோடு கூட ஐக்கியத்தை வைத்து பாருங்க, நல்ல ஜெபிக்கிறவங்களோட ஐக்கியம் வைத்து பாருங்க, வேத வசனங்கள் மீது பிரியமா இருக்கிறவர்களோடு கூட ஐக்கியம் வைத்து பாருங்க. இன்னும் வாழ்க்கையில தேவனுக்குள் அதிகமாய் நெருங்குவதற்கும் தேவனை பற்றி அறிந்து கொள்வதற்கும் ஜெப வாழ்க்கை நேரம் அதிகரிப்பதற்கும் பரிசுத்தத்தை குறித்த வாஞ்சை ஏற்படுத்துவதற்கும் அந்த ஐக்கியம் மிகுந்த ஒரு பிரயோஜனமாக இருக்கும், மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும். அப்பேற்பட்ட வீணான சுபாவங்கள் இருக்கிறவங்க கிட்ட நீங்க பாத்தீங்கன்னா தேவனுடைய அன்பை சொல்லுங்க, உங்க கடமையை நீங்க செய்துவிட்டு கடந்து போங்களே தவிர அவங்களோடு பயணம் செய்வதையோ, அவங்களோடு இணைந்து காரியங்களை செயல்படுத்துவதையோ, ஒரு முயற்சிகளை ஆரம்பிப்பதையோ எதையுமே செய்யாமல் அவர்களோடு சேராமல் இருப்பது உங்க வாழ்க்கைக்கும் உங்களுடைய பரிசுத்தத்திற்கும் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கும் அது மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும். ஜாக்கிரதையாக இருப்போம். நம் ஆத்துமாவை தேவனுடைய சித்தத்தின்படி காத்து கொள்வோம். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, இன்றைக்கு எங்க வாழ்க்கையில் எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் உண்மையான உறவு உம்மை தவிர வேறு யாரும் இல்லை. அது எங்களுக்கு நன்றாக தெரியும் அப்பா. எங்களுடைய சொந்த பிள்ளைகளானாலும் சரிதான், எங்களுடைய தாய் தகப்பன், கணவன் மனைவி உறவுகள் எதுவாக இருந்தாலும் ஒரு நாள் மறைந்து போகக்கூடியவை. அதே வேளையில் நீங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது அதன் மேலாக இந்த உலகத்திலே வாழுகிற நாள் வரையிலும் அப்பா எங்களுடைய பரிசுத்தமும் எங்களுடைய தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையும் எங்களை விட்டு இழந்து போகாமல் இருக்க இந்த தேவையற்ற சுபாவமுடைய மனிதர்களோடு கூட ஐக்கியம் வைக்க கூடாதுன்னு எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீங்க அப்பா. அவர்களை நாங்கள் எதிரியாக பாராமலும் பாவியாக நினையாமலும் அவர்களுக்கு உண்மையாக அப்பா ரட்சிப்புக்காக ஜெபிக்கிற இருதயத்தை தாரும். அதே வேளையில் அவர்களோடு இணைந்து ஆண்டவரை செயல்படுகின்ற ஒரு வாழ்வை எங்களை விட்டு அகற்றி மாற்றி அப்பா தேவனுடைய விருப்பமுள்ள பாதைகளுக்கு நேராக உம் சித்தமான மனிதர்களோடு கூட நாங்கள் ஐக்கியம் வைக்கும்படியாக அதற்கேற்ற ஞானத்தையும் நிதானத்தையும் அறிவையும் நீர்தாமே தந்து எங்களை நடத்த வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.